Pluto வும் மக்களும். ப்ளூட்டோங்கிற ஒரு பிளானட் டூ தௌசண்ட் சிக்ஸுக்கு அப்புறமா ஒரு டுவார்ஃப் பிளானட்டாக கன்சிடர் பண்ணப்படுது. அதாவது சோலார் சிஸ்டம்ல ஒன்பது பிளானட் இருந்துச்சு. நான் ஒன்றாவது ரெண்டாவது படிக்கும்போது ஒன்பது பிளானட், அதுக்கப்புறம் நான் அஞ்சாவது ஆறாவது படிக்கும்போது வெறும் எட்டு பிளானட்டாக மாறிடுச்சு. ஏன்டா அப்படி மாத்துனீங்க அப்படின்னு சயின்டிஸ்ட் கேட்டால் அதுக்கு காரணம் ஒரு மூணு க்ரைட்டீரியாஸ் இருக்கு ஒரு பிளானட் பிளானட்டாக கன்சிடர் பண்ணப்படுறதுக்கு. என்னென்னு பார்த்தா அது வந்து பூ- சூரியனை சுற்றி வரணும், அது வந்து ரவுண்டு ஷேப்பில் இருக்கணும், அதுக்கப்புறம் அதோட ஆர்பிட்ல எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்கக்கூடாது. ப்ளூட்டோ ரவுண்டாக இருக்கு, ப்ளூட்டோ வந்து சூரியனை சுற்றி வருது. ஆனால் ப்ளூட்டோ கைப்பர் பெல்ட்ல இருக்கனால, கைப்பர் பெல்ட்ல காமெட்ஸ், ஆஸ்ட்ராய்ட்ஸ், ஐஸ்பர்க்ஸ் எல்லாம் இருக்கனால, ப்ளூட்டோவோட வழித்தடத்துலையும் நிறைய இந்த நைபர்ஹுட்ஸ்லாம் இருக்கிறனால ப்ளூட்டோ வந்து ஒரு தனிச்சையான பிளானட்டாக கருத முடியாது, அது ஒரு டுவார்ஃப் பிளானட் அப்படின்னு ஒதுக்கிடுறாங்க. இப்போ ப்ளூட்டோவை இந்த மனுஷங்க ஒதுக்குனாலும் ப்ளூட்டோ இன்னும் விண்வெளியில தான் இருக்கு. அதுக்கப்புறம் ப்ளூட்டோவில் இருக்கிற ஒரு அழகான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளூட்டோவோட சர்ஃபேஸ்ல கிளேசியர்ஸ் இருக்கு, பனி பாறைகள் இருக்கு. அதெல்லாம் ஹார்ட் ஷேப்ல இருக்கும். என்னதான் இந்த மனுஷங்க வந்து ப்ளூட்டோவை ஒதுக்குனாலும் அதோட மனசை புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சமே அதுக்கு சில ஹார்ட்டுகளை கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ எதுக்குடா இந்த கதையை எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுஷங்க வந்து ப்ளூட்டோ வந்து நீ ஒரு பிளானட்டே இல்லை, டுவார்ஃப் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதை கேட்டு சோர்ந்து போகாம ப்ளூட்டோ அதோட வேலையை இன்னும் செஞ்சுட்டே தான் இருக்கு. இதே மாதிரி தான் நம்மளை பார்த்து நிறைய பேர் நீ எவ்வளோ ஒரு பையனா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, நீ எல்லாம் ஒரு நல்ல ஹஸ்பண்டா, நீ எல்லாம் ஒரு நல்ல மாணவனா, நீ எல்லாம் ஒரு நல்ல லவ்வரா அப்படின்னு கேட்டு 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 நம்மளை ரொம்ப சோகத்தில் ஆழ்த்தியிருக்காங்க. ஏதோ ஒரு மனுஷங்க வந்து நம்மளை சோகத்தில் ஆழ்த்தினால நம்ம அப்படியே சோர்ந்து போகக்கூடாது. அப்படி நீங்க சோர்ந்து போனீங்கன்னா நீங்க ஒரு ப்ளூட்டோ மாதிரி ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல வரேன். என்னதான் மனுஷங்க வந்து தூக்கி வீசினாலும் ப்ளூட்டோ அதோட வேலையை பார்த்துட்டே இருக்கா. அதே மாதிரி யார் என்ன தூக்கி வீசினாலும் நீங்க உங்க வேலையை பார்த்துட்டே இருங்க. இருந்தாலும் மற்றவங்களுக்கு மரியாதை கொடுத்து மற்றவங்க மனசை புண்படுத்தாத மாதிரி நம்ம வாழணும். அது நம்ம கடமை. அதை என்றைக்குமே விட்டு கொடுத்துடக்கூடாது. இதை எதுக்கு சொல்றேன்னா மோட்டிவேஷனலாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றேன்.